வாழையும் கழுகும் தாழ்தலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுக்கு ஓங்கி தென்னவன் sirumalai திகழ்ந்து தோன்றும். ஆமாங்க, சிலப்பதிகாரம் காடுகாண் காதை 53, 55. இப்படி அந்த காலத்திலேயே சிலப்பதிகாரத்தால் பாடப்பட்ட ஒரு மிக பிரபலமான ஒரு இடம்தாங்க இங்கே திண்டுக்கல்லில் அமைந்திருக்கக்கூடிய இந்த sirumalai. அங்கே தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மக்களை. வாங்க நாம் போய் சிறுமலையை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நான் ராம்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் sirumalai பயணம். திண்டுக்கல் மாவட்டத்தோட மற்றொரு பெருமைகளாக இருக்கக்கூடிய sirumalai நமக்கு தெரியாத பல விடயங்களை அதற்குள்ளே மறைச்சி வச்சுருக்கு. அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பலருக்கும் தெரியாத மலைப்பிரதேசம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் உலக அளவில் ஃபேமஸ். ஆனால் அந்த அளவு இங்கே இருக்கக்கூடிய sirumalai பற்றி பலருக்கும் தெரியாது. இங்கு பசுமையான காடுகள், மூலிகை மரங்கள், ஒரு குளிர்ந்த காலநிலை, இப்படி பல பெருமைகளை இங்கே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல வகையான கூறுகளையுமே இது உள்ளடக்கிக்கிட்டு இருக்கு. இங்கே பிரபலமாக தெரியப்பட்ட ஒரு விஷயம்னா 18 ஹேர்பின் பெண்டுகள், அதாவது 18 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட இந்த சாலை மிகவுமே பிரபலமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. திண்டுக்கல் மற்றும் madurai யில் உள்ள மக்களுக்கு அதிகம் சென்று வரக்கூடிய வார இறுதியில் போகக்கூடிய ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இப்போ நம்ம இதை பார்க்கலாம். இந்த மலைத்தொடர் தோராயமாக 60,000 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலைத்தொடர். இதில் ஒரு 75% திண்டுக்கல்லையும் ஒரு 25% madurai யிலையும் இருக்குது. இவ்வாறு ரெண்டு மாவட்ட எல்லையை பிரித்து கொண்டிருக்கக்கூடிய இது madurai யிலேருந்து தோராயமாக 90 கிலோமீட்டரும், திண்டுக்கல்லிருந்து ஒரு 25 கிலோமீட்டரிலும், திருச்சியிலிருந்து 125 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இதை சொல்லணும்னா திண்டுக்கல்லிருந்து நத்தம் செல்லும் சாலையில் ஒரு 7 கிலோமீட்டர் சென்று வலதுபுறமாக செல்லக்கூடிய ஒரு நீண்ட ஒரு சாலையில் சென்றோன்னா இங்கே நம்ம சென்றடையலாம். கடல் மட்டத்திலேருந்து சுமார் 1600 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது 5500 அடிக்கு மேலே ஒரு இடம்ன்றனால வருடம் முழுவதும் ஒரு அருமையான குளிர்ந்த காலநிலை இங்கே நிலவுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம போனப்போ கூட பார்த்தோம்னா இந்த நாள் முழுவதும் சாரல் மழையும் பெரிய மழையுமாக தான் இருந்துச்சு. அதனாலேயே நமக்கு நம்மளுடைய இந்த ட்ரிப் இன்றைக்கி ரொம்பவுமே சிறப்பாக அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக 17வது ஹேர்பின் பெண்டை தாண்டும் போது நமக்கு ஒரு கண்காணிப்பு கோபுரமும் வரும். அங்கேருந்து நாம் உங்களுக்கு மிக அருமையான காட்சிகளை காட்டுறேன்.
இப்போ நாம் அந்த 18 ஹேர்பின் பெண்டுகளை ரசிச்சுக்கிட்டே மேலே போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது இப்போ நான் சிறுமலையோட ஒரு சிறந்த 10 விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இவ்வாறு அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான மழைக்காலம் இங்கே மிக நீண்ட ஒரு மழைக்காலமாக பார்க்கப்படுது. அப்போது சராசரியாக 120லேருந்து 130 சென்டிமீட்டர் வரையுமே இங்கே மழை பெறுது. இந்த சிறுமலை அப்படின்றது சிறிய மலை என்று ஒரு அர்த்தம். இது ஒரு வினோதமாகவும் மற்றும் ஒப்பீட்டளவில் குறைவாக அறியப்பட்ட மலையாக இருந்தாலும் ஒரு கோடை வாசஸ்தலத்துக்கு தேவையான அனைத்து விடயங்களுமே இங்கே கிடைக்கப்படுது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் கடைசி தொடராக பார்க்கப்படுது இந்த சிறுமலை தொடர். இதுக்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அழகர்கோயில் மலையோட இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை இந்த பக்கமாக முடிவடையுது. அது மட்டும் இல்லாமல் பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்பட்டு வரும் ஏராளமான மருத்துவ மூலிகைகள் மற்றும் தாவரங்களுக்கு இந்த பகுதி ரொம்ப பிரபலமானதாகவும் இருக்குது. இது அரிய மற்றும் உள்ளூர் தாவரங்களின் முக்கியமாக களஞ்சியமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தனித்துவமான ஊர்வன வகையைச் சேர்ந்த ஷீல்டு டெயில் பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கேடயவால் பாம்பு உலகிலேயே இந்த சிறுமலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டுமே இருக்கக்கூடியதுன்றது மிகவும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் இந்த மலைத்தொடர்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்குது. இந்த பாம்புகள் தோராயமாக 35.5 சென்டிமீட்டர் நீளம் வளரக்கூடியதாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த 18 ஹேர்பின் பெண்டுகள் ஒரு கொடைக்கானல், ஊட்டி, கொல்லிமலைக்கு அடுத்தபடியாக ஒரு மிகச்சிறந்த ஒரு பயண அனுபவத்தை இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கொடுக்குன்றது எந்தமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மலைத்தொடரோட ஒரு பகுதி madurai மாவட்டத்தில் இருக்கிறதுனால இந்த மலைத்தொடரோட பின்புறத்தில் இருக்கக்கூடிய குட்லாடம்பட்டி அருவின்றது madurai யின் குற்றாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு ஒரு பெருமையை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாகவும், அந்த நதி அந்த அருவிக்கு தேவையான தண்ணீர் வரத்து இந்த மலைத்தொடர்லேருந்து தான் கிடைக்குதுன்றது இன்னொரு விடயம். அது மட்டும் இல்லாமல் madurai மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சாத்தியாறு அணை, அந்த அணைக்கு தேவையான நீர் சாகுபடி செய்யக்கூடிய மொத்த பரப்பளவில் அதிக அளவு இந்த சிறுமலை தொடரோட பின்புறத்தில் உள்ள அந்த தெற்கு சரிவை தான் சார்ந்திருக்குன்றது முக்கியமான விடயம். இப்போ நாம் அந்த 17வது ஹேர்பின் பெண்டை கடந்து அங்கே இருக்கக்கூடிய காட்சி முனைக்கு வந்திருக்கோம். ஆனால் நமக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால், இங்கே காலநிலை மொத்தமாகவே மாறிடுச்சு. ஃபுல்லாகவே மேகங்களால் சூழப்பட்ட ஒரு காலநிலை. இந்த இடத்துல நம்ம வரும்போது சொல்லணும்னா நமக்கு உடம்பு நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவு குளிர் ப்ளஸ் சாரல் மழை. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த நடுக்கத்தில் எப்படியாவது மேலே பார்த்துடணுன்ற ஒரே காரணத்துக்காக போய் மேலே அந்த கண்காணிப்பு கோபுரத்துலேருந்து பார்த்தோம். சுத்தமாக எதுவும் தெரிலன்றது தான் உண்மை. அடுத்ததாக இதோட பன்முகத்தன்மை கொண்ட வனவிலங்குகளின் தாயகமாகவும் இருந்துட்டு வருதுங்க. இந்த காடு மெல்லிய லோரிஸ் கவுர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய காட்டெருமை, சோம்பல் கரடி, இந்திய எறும்பு தின்னி, சாம்பார் மான் மற்றும் சிறுத்தைகளின் புகலிடமாக இருக்கதாக சொல்லப்பட்டாலும் இப்போ சிறுத்தைகள் இருக்குதான்றது கொஞ்சம் டவுட்டு தான். இப்போ நம்ம வந்து சிறுமலையை அடைஞ்சிருக்கோம். சிறுமலையை வந்தோடனே முதல்ல நம்ம செய்கிற விஷயம் இந்த குளிருக்கு இதமாக ஒரு டீ, ஒரு தேநீரை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அங்கே கிடைக்கக்கூடிய சிறுமலை தேன், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உள்ளூர் மக்களால் சேகரித்து கொடுக்கக்கூடிய அந்த சிறுமலை தேன் ஒரு பாட்டிலை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம பயணத்தை தொடர்க்கணும். அடுத்து முக்கியமாக இங்கே சிறுமலை வந்துட்டோம்னு சொல்லும்போது இதை நம்ம விட்டுட்டு போக முடியாது. சிறுமலையில் கிடைக்கக்கூடிய உயர்தர உள்ளூர் விளைபொருட்களை, குறிப்பாக அங்கே தனித்துவமான பலாப்பழ வகை மற்றும் சிறுமலை வாழைப்பழம் 2008 2009 வருடத்தில் புவிசார் குறியீடு கிடைக்கப்பட்ட சிறுமலை வாழைப்பழம் வந்து விளையக்கூடிய தாயகமாக இந்த சிறுமலை தொடர் இருந்துட்டு வருதுன்றது மிக முக்கியம்.
மத்திய அரசால்.
அதை பாதுகாத்து இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமையாக இருந்துட்டு வருது. இதை தாண்டி நம்ம மேலே போகும்போது அடுத்து நமக்கு வரக்கூடியது அகஸ்தியபுரம் vellimalai, vellimalai சிவன் ஆலயம். அங்கே நாம் அடுத்ததாக போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துலேயே சிறுமலைக்கும் அகஸ்தியபுரத்துக்கும் நடுவில் ஒரு கண்கொள்ளா ஒரு காட்சி முனை இருக்குது. இங்கேருந்து நீங்கள் ஆற அமர இந்த காட்சிகளை வந்து இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு போகலாம். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன செயற்கை அருவியும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுதாங்க அந்த செயற்கை அருவி. யானையோட தும்பிக்கையிலேருந்து தண்ணி விழுகிற மாதிரி வச்சு ஒரு சிறிய ஒரு அமைப்பு, சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக சுற்றுலாத்துறை செயலில் செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை இருந்து ரசிச்சுட்டு போகணும். இப்போ தண்ணீரோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக இதை நம்ம வந்து என்ஜாய் பண்ணலான்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்ததாக நம்ம அகஸ்தியபுரம்னு சொல்லும்போது அகஸ்தியபுரத்தில் இருக்க தமிழக அளவில் மிகவும் ஃபேமஸான vellimalai சிவன் ஆலயம். இந்த சிறுமலைக்குள்ளே இருக்க அந்த அகஸ்தியபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மலைப்பயணம் செஞ்சு நம்ம மேலே போகும்போது இந்த vellimalai சிவாலயத்தை வந்து நம்ம அடையலாம்.
இது போடுறாங்களா?
இப்போ நம்ம போகிற அந்த ரூட்டு வந்து அங்கே தான்.
ஃபேன்சி கடையில் இதெல்லாம் இங்கே ஒரிஜினல் இது கிடைக்கும்.
இது அகஸ்திய சித்தரோட பெயரிடப்பட்டது.
ம் ம்.
இது மிக உயரமான ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலை முழுக்க பெரும்பாலான ஆண்டில் பெரும்பாலான சமயங்களில் மேகங்களால் மூடப்பட்டு ஒரு vellimalai போலவே காட்சியளிக்குதுங்க.
கேஸ் வந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோட அழிவை தடுக்க முனிவர் வந்து ரசவாதத்தை பயன்படுத்தி கல்லாக பின்பு மாற்றியதாகவும் ஒரு கதையாகவும் இருக்குது.
ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இப்போ நாம் வந்து அகஸ்தியபுரத்துலேருந்து vellimalaiக்கு நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். இனிமையான ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கான காலநிலை. திண்டுக்கல்லின் வெப்பமான சமவெளிகளுக்கு அருகில் இருந்தாலும் sirumalai தொடர்ந்து குளிர்ச்சியாகவும் ஒரு இனிமையான மற்றும் மூடுபனி நிறைந்த காலநிலையை இங்கே கொடுக்குது. இது பார்வையாளர்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டும் மற்றும் அந்த வெப்பத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு. vellimalaiக்கு நம்ம நடக்கும்போது முதல்ல நமக்கு எதிரில் வரக்கூடியது இந்த காவல் தெய்வமான ஒரு ஐயனார் கோயில். அந்த சாமியை நம்ம வழிபட்டுட்டு தொடர்ந்து நம்ம மேலே நடக்கும்போது மிகவும் அருமையான காட்சி முனைகளை நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். நம்ம நடக்கக்கூடிய அந்த vellimalaiயை சுற்றிலுமே நமக்கு நிறைய மலைத்தொடர்கள், இந்த sirumalai தொடரோட மற்ற மலைக்குன்றுகள் இருக்கிறதுனால மிகப்பெரிய பள்ளத்தாக்கு மற்றும் எதிரில் இருக்கக்கூடிய மலையோட காட்சிகளை ரசித்தவாறே செல்லலாம். இப்படி நம்ம 2 கிலோமீட்டர் நடந்து மேலே வரும்போது அதுக்கு மேலே நமக்கு முதல்ல கண்ணில் படக்கூடியது விநாயகர் கோயில். முக்கியமாக மழைக்காலங்களில் நம்ம இந்த மலை ஏறும்போது ஒரு மிகவும் தனித்துவமான அனுபவம் நமக்கு கிடைக்கும்ன்றது எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம விநாயகரை தரிசிட்டு அப்படியே வலது பக்கமாக திரும்பினோன்னா முருகனுடைய கோயில் இருக்கும். அங்கே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம மேலே போனோன்னா மூலவரான vellimalai சிவாண்டவர் நெல்லி மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய vellimalai சிவபெருமானை கண்டு ரசிக்கலாம்.
முருகன் கோயில், முருகன் கோயில்.
ரொம்பவும் அமைதியான ஒரு சூழல், மேகங்கள் சூழ்ந்து மலைச்சாரலோடு நம்ம அங்கே போய் தரிசிக்கும் போது அவ்வளோ அமைதியான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும் உக்காந்து கடவுளை பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே நமக்கு கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
பெயருக்கு ஏற்றார் போல பனிசூழ் மலையில் உறை குளிரில் வீற்றிருக்கும் vellimalai ஆண்டவரை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை அனைவராலும் ஏறக்கூடிய ஒரு மலையாகவே இது இருக்குது. கொஞ்சம் நேரம் எடுத்தாலுமே நம்ம கண்டிப்பாக வந்து குடும்பத்தோடு பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு இடம். அதனால் தவறாமல் உங்கள் ஒரு தடவையாவது இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போயிருங்கன்றது என்னுடைய வேண்டுகோள். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் தினங்களில் மட்டுமே இப்போ நம்ம பார்க்குற அளவு கூட்டம் இருக்கும். மற்ற நாளில் இதை விட கம்மியாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப அமைதியான ஒரு சூழல், சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு அருமையான இடங்க அது. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மேகமூட்டமாக இருக்குன்னு. மலைக்கு பின்னாடி நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி நிறைய நம்மளுடைய காவல் தெய்வங்களும் சில சிவலிங்கங்களும் வைக்கப்பட்டிருக்கும். அதையுமே நீங்கள் தரிசிக்கலாம். அடுத்ததாக சிறுமலைன்னு சொல்லும்போது நமக்கு நினைவில் வரக்கூடிய புதிதாக இப்போ அமைக்கப்பட்டு வரக்கூடிய பல்லுயிர் பூங்கா இப்போ நம்ம அங்கே தான் அடுத்து நம்ம போக போகிறோம். இது தமிழக அரசு அதன் இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் பல்லுயிர் பெருக்கம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பிக்கவும் உள்ளூர் சமூகங்களுக்கு நிலையான வாழ்வாதார வாய்ப்பை உருவாக்கவும் இப்பகுதியில் ஒரு பெரிய பல்லுயிர் பூங்காவை தீவிரமாக உருவாக்கி வருதுங்க. அதை நோக்கி தான் நம்ம போகும்போது இந்த வழிகாட்டி கருப்பசாமி கோயிலை வணங்கிட்டு அடுத்து அங்கே நம்ம போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது தாங்க அந்த பல்லுயிர் பூங்கா. இதில் மிகவும் பல விடயங்கள் நடந்துக்கிட்டு வருதுன்றது தான் உண்மை. அரிதான மற்றும் உள்ளூர் தாவர இனங்கள் உட்பட முக்கியமான தாவர இனங்களுக்கு ஒரு மரபணு வங்கியை உருவாக்குறது முதல் இப்படி பல வகையான செயல்பாடுகளை இங்கே நடந்துட்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பெருமைகளை கொண்ட இந்த சிறுமலை சுற்றுலாத்தலத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு ஒரு தடவை வந்துட்டு போகணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.